Kia ora, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லும்போது பல நாஸ்டாலஜிக் ஃபீலிங் எனக்குள்ள. நான் வளர்ந்தது வாழ்ந்தது எல்லாமே சிறு சிறு வயசுல வந்து ஹொசூர்ன்ற ஒரு பிளேஸ்ல தான். அங்க வந்து ஒரு மல்டி கல்ச்சுரல் சொசைட்டி கூட எல்லா விதமான விழாக்களும் நாங்கள் கொண்டாடுவோம். அதுல விநாயகர் சதுர்த்தியும் ஒண்ணு. ஆனா நான் வளர்ந்த எயிட்டிஸ்லயும் நைன்டிஸ்லயும் வந்து இந்தியால வந்து இந்த விநாயகர் சதுர்த்தின்ற பேர்ல பல குழப்பங்களும் பல சண்டைகளும் வந்தது. ஆனா இது இப்ப அது எதுவுமே இல்லாம சால்வ் ஆயிருக்கு. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்கை தான் எப்பவுமே ஒரு பதினெட்டு வருஷமா கொடுத்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா அந்த நாஸ்டாலஜிக் ஃபீலிங் எல்லாம் எனக்குள்ள இருந்தாலுமே வந்து ஆக்லாண்டை பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லும்போது ரொம்ப அமைதியா இருக்கும். It was a working day. ஒரு ஒர்க்கிங் டேல போயிட்டு காலையில நாலு மணிக்கு கோயில்ல நட திறப்பாங்க. இங்க ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அங்க போய் அஹ், நல்ல கடவுளை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டேவை ஸ்டார்ட் பண்ணுவோம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறவங்கெல்லாம். ஸோ இதுதான் இங்கே ஆக்லாண்டில் இருக்க விநாயகர் சதுர்த்தி. அதே மாதிரி இங்கே வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி அண்ட் சஸ்டைனபிலிட்டி கண்ட்ரினால நம்ம வந்து விநாயகரை போய் கடலில் போய் கரைக்க எல்லாம் முடியாது, அது ரொம்ப கஷ்டம். ஸோ சில பேர் வந்து இந்த பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சு அதில் விநாயகரை கரைப்பாங்க. சில பேர் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாகவே வந்து அஹ், விதையுள்ள மண்ணான விநாயகரை வாங்கி அதில் வந்து அஹ், பூமியில வந்து செடியாக நட்டும் அவங்க வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஆக்லாண்டில் கொண்டாடப்படுற விநாயகர் சதுர்த்தி. ஆஹ் கண்டிப்பா இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் வீவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல வளத்தையும் நலத்தையும் கொடுக்கணும்னு கடவுளை பிரார்த்திச்சுட்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பா நம்ம வீடியோவை வந்து நீங்க பாருங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவ் இது வீடியோஸும் ஷார்ட்ஸும் இருக்கு. Until we meet, lots and lots of love. Stay safe everyone, that's more important. I'm bye for now.